கண்டுகளித்த அனைவர் சார்பாகவும் இன்னைக்கு நாங்கள் கோயிலில் உழவாரம் பார்த்தோம். திருக்கைலாய உழவார திருப்பணி சார்பாகவும் பிள்ளைங்களை நம்ம ஆட பிள்ளைங்களை ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கௌரவிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம திருக்கைலாய உழவார பணியை சேர்ந்த சிவராஜ் ஐயா மேடைக்கு வரணும். பரமசிவம், சூர்யா, மூர்த்தி ஐயா மேடைக்கு வாங்க. தயவு செய்து மேடைக்கு வாங்க. அம்மா சீலா கல்யாணி அம்மா மேடைக்கு வாங்க. சீலா கல்யாணி அம்மா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வாங்க.
10 சொன்னீங்களா?
சொல்லிட்டீங்களா? சரி, வேற யாராவது ஒருத்தன் வாங்கம்மா. யாரு இல்லை லேடிஸ்க்கு?
அந்தம்மா வராங்க பாருங்க, அங்கே
ஆ வாங்க சீலா கல்யாணி அம்மா.
எந்திரிச்சு தான் எடுக்குது.
முதல்ல கற்றுக் கொடுத்த குரு, குரு முன் நிற்க, குருவர் இல்லாமல் திருவருள் பெற முடியாதுங்கிறது திண்ணம்.
எந்திரிச்சு தான் எடுக்குது.
அதனால குருவுக்கு இப்போ எங்கள் உழவார பணியை சேர்ந்த திரு சீலா கல்யாணி அம்மா இந்த பொன்னாடியை போத்தி கௌரவிப்பார்கள். சிவராஜன் ஐயா வந்துட்டாரா? சிவராஜன் இருக்காரா? பகவான் ஐயா வாங்க. பகவான் ஐயா வாங்க.
பகவான் பேசிட்டு இருக்காங்க.
சிவராஜன் ஐயா மேடைக்கு வாங்க. பகவான் ஐயா மேடைக்கு வாங்க.
பகவான் ஐயாங்க, ஐயா வாங்க,
பிள்ளைங்க ரொம்ப நேரம் நிற்காது. வாங்க.
வாங்க.
பரமசிவம் ஐயா, சூர்யா வரட்டும்.
இல்லை, பெரியவங்க வரணும், பெரியவங்க வரணும்.
எல்லாரும் அப்படியே இப்போ யாராவது ஒருத்தர் போட்டோ எடுக்கலாமே.
ஐயா பகவான் ஐயா வரட்டும்.
பகவான் ஐயா வாங்க.
அடுத்தது
இல்லை, அவ்வளோதான். உங்களை வரிசை அப்படியே எல்லாம் சேர்ந்த மாதிரியே போட்டுருங்க. வாங்க, தயவு செய்து
ஐயா போடுங்க.
வரட்டும், வரட்டும், இருங்க, வரட்டும்.
ஐயா இப்படி இப்படி ஒரு நிமிஷம்.
இல்லை, அது சேர்ந்த மாதிரியே எடுத்துக்கலாம். அவரே தனிப்பட்ட மாதிரி வச்சிருக்காரு. வணக்கம் ஐயா, சேவை உங்களுக்கு.
அபிமா,
வாங்க ஐயா, நீங்க போங்க, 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 போங்க. இந்த காலம்
மிர்த்திகா, மிர்த்திகா அந்த பாப்பா பேரு.
சிவராஜன் ஐயா ஒரு நிமிஷம் இங்கிட்டு.
மூர்த்தி ஐயா.
தக்ஷனா, தக்ஷனா,
ஐயா வாங்க.
பரமசிவன் ஒரு நிமிஷம்.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
அண்ணா
அடுத்து
ஜமுனா,
ஒரு நிமிஷம்.
சௌமியலட்சுமி.
சௌமியலட்சுமி. சௌமியலட்சுமி வந்து எங்க திருக்கைலாய உழவார திருப்பணி குழுவை சேர்ந்த அடியார் விஜயகுமார் அவர்களோட புதல்வி அப்படின்னு சொல்றதுல அவரை விட நாங்க ரொம்ப பெருமை அடைஞ்சுக்கிறோம்.
சிவா.
திருக்கைலாய உழவார திருப்பணியிலிருந்து ஒரு கலைச்செல்வி உருவாகியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பெருமை. சின்ன கூட்டம் பின்னாடி ஆடிட்டு இருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி ஆடுறது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பிள்ளைங்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். வாங்க ஐயா.
என்ன பரமசிவம்
எல்லாருமே
பரமசிவம் ரோடு.
வாங்கம்மா, வாங்க.
பாப்பா பிள்ளைங்க
ரொம்ப அந்த பாப்பா
பாப்பா, முன்னாடி.
பின்னாடி போய் நின்னுங்க.
ஓகேவா?
கொஞ்சம் ஒட்டி வா.
ஓகேவா? யாரோ பின்னாடி ஒரு ஆள் மறைக்கிறாங்களே.